சம்பவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும். நம்ம நிதின்னு சொல்லிட்டோமா இல்லையா பகவான? நிதின்னா எப்படி வச்சுப்பாங்க அவங்க? ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுப்பாங்களே, பகவான் நம்மளெல்லாம் பார்க்க முடியாது போல இருக்கே. ஏன்னா நிதியை நம்ம வெளில அதிகமா வெடிக்க வெளில வெளில என்ன காட்டமாங்க, வெளில காட்டவே மாட்டாங்க, ரொம்ப ரகசியமா வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம பகவான் அப்படி கிடையாது. அவர் நிதியா இருந்தாலும் சம்பவஹ, எல்லாருக்கும் புலப்படும் விதமாக எல்லாருக்கும் முன்னாடி வந்து தோன்றுவாராம். அதனால அவருக்கு பேரு சம்பவஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பவ பவதி அப்படின்றது இருத்தல், இல்லைன்னா கீழே இறங்கி வருதல். சம்பவஹ அப்படின்னா நன்றாக கீழே இறங்கி வருதல். பொதுவா பெரிய செல்வந்தர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, தன்கிட்ட செல்வம் இருக்குன்ட்டு காட்டிக்க மாட்டாங்க இல்லையா? ஆனா பகவான் அப்படி கிடையாதான். அவர் தங்க கடை வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவர் கடையில் இருக்க தங்கம் எல்லாம் அவர் உடம்பு மேலதான் இருக்குமா. அப்படி வெளில வருவாராம். ரொம்ப மினுக்கா வெளில வருவாராம். வந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருமா, டேய் அவருக்கு தங்க கடை இருக்குன்னா தெரிஞ்சு போயிருமா. அப்படிதான் வருவாராம், தன்னை தன்னை தானே காட்டிப்பாராம். உம் ஆனா அவருக்கு பேரு சம்பவஹ. பகவான் என்ன பண்றாரு, இந்த உலகத்துல மக்களை காப்பதற்காக மத்ஸ்ய, கூர்ம, வராக, நிருசிம்ம, வாமன, ராம, பரசுராம, கல்கி, கிருஷ்ண, பலராமன் சொல்லிட்டு பல்வேறு விதமான அவதாரங்கள் கீழே இறங்கி இறங்கி வராராம். உயர்ந்த நிதிதான். அந்த நிதி என்ன பண்ணுது, கீழே இறங்கி வருது. அதனால அவருக்கு பேரு சம்பவஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அவனால தன்னை தானே மறைச்சிக்க முடியாதான். பகவான் தன்னை தானே மறைச்சுக்கிறார். யார்கிட்ட மறைச்சுக்கிறார் அப்படின்னா பக்தர் அல்லாதவர்கிட்ட தன்னை மறைச்சுக்கிறார். நாகம் பிரகாச சர்வசிய யோகமாயா சமாவிருத்தக மூடோயம் நாபிஜானாதி லோகோமாம் அஜம் அவ்வியம். பகவானை பார்த்தாலுமே கூட பக்தர் என்ன பண்ண, ஒரு பக்தன் அல்லாத ஒருத்தனால என்ன பண்ண முடியாது, பகவானை புரிஞ்சுக்கவே முடியாது. தன்னை மறைச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்றார். அதே பக்தனுக்கு முன்னாடி வந்துட்டாருன்னா பகவான் என்ன பண்ண முடியாது, தன்னைத்தானே மறைச்சிக்க முடியாது. பகவான் எங்க ஒளிஞ்சாலும் பக்தன் கண்டுபிடிச்சிருவானு. இங்க முன்னாடியே வந்து நிக்கிறாரு, தெரிய மாட்டேங்குது. அங்க ஒளிஞ்சிட்டு இருக்காரு, ஒளிய முடிய மாட்டேங்குது. இதுதான் சம்பவஹ அப்படின்னு அர்த்தம் கொடுக்கிறார். ஒரே சமயத்துல ஒளிந்தும் ஒளிந்தும் இருக்கிறான். ஒளியறது அப்படின்னா மறைஞ்சிருக்கிறது, ஒளியறது அப்படின்னா பிரகாசமா இருக்கிறது. ரெண்டு ஒளியும் பகவான் கிட்ட இருக்கான். எல்லார்கிட்டயும் அது முடியாது இல்லையா? ஒரு சிலருக்கு ஒளிந்து இருக்கார், ஒரு சிலருக்கு ஒளியாக இருக்கிறார், பிரகாசமா இருக்கார். அதனால அவனுக்கு பேரு சம்பவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா, சம்பவஹ அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலா பிறப்பார் இந்த உலகத்துல. நம்ம எல்லாம் பிறக்கும் பொழுது அம்மாவுக்கு பயங்கரமான வலியை கொடுத்து வயிற்றுலையும் வாயில அடிச்சுக்கிட்டு நம்மளாம் பிறந்தோம். ஆனா கிருஷ்ணர் பிறக்கும் போது, கிருஷ்ணரோ சரி இல்ல மற்ற அவதாரங்களோ பிறக்கும் பொழுது அம்மாவுக்கு வயிற்று வலியே இல்லாம பிறந்துடுவாராம். அதனால அவருக்கு பேர் அவனுடைய அவனுடைய பர்த்தே ரொம்ப ஸ்பெஷலா இருக்குமா.
தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா ஸ்ரீமத் பாகவத்துல. கிருஷ்ணர் தோன்றுகிறார். எப்படி தோன்றுகிறார்? தம் அத்புதம் பாலகம் அப்படின்னு சொல்ல, அற்புதமான ஒரு குழந்தையா தோன்றுச்சு. குழந்தை வயித்துல இருக்க மாதிரி இருந்தது, திடீர்னு பார்த்தா வெளில வந்து நிக்குது ஒரு குழந்தை. வயிறு குறைஞ்சு போச்சு, வெளில குழந்தை நிக்குது. சரி, குழந்தை சின்ன குழந்தையா கீ கீன்னு அழுதுட்டு இருக்குமா அப்படின்னா கிடையாது, சிரிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, குழந்தை கண்ணை மூடிட்டு இருக்குமான்னு பார்த்தா கண்ணை திறந்து டிங் டிங்னு எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு இருக்கு. சரி, கண்ணை மட்டும் தான் பார்க்குமா அப்படின்னா பேச வேற ஆரம்பிக்குது. குழந்தை பிறந்த குழந்தை பேச ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? சரி, குழந்தை பேசுறது மட்டும் கிடையாது, உடம்பெல்லாம் நகையா போட்டுட்டு வந்து நிக்குது. கையில பார்த்தா விளையாட்டு சாமானமா இருக்கு, கிளி கிளிப்பானா இருக்கு இல்லையா? ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம், ஒரு கையில கதையெல்லாம் தூக்கிட்டு வந்து விளையாட்டு சாமான்லாம் தானே கொண்டு வந்துருச்சு. அப்பா அம்மா கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இப்படி அற்புதமான குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படிதான் சம்பவக அப்படின்னு அர்த்தம். பகவான் இந்த உலகத்துல தோன்றுகிறார், ஆனா தனக்கே உரிய பாணியில் என்ன பண்றாரு? தோன்றுகிறார். அஜோபிசன் அவ்விய ஆத்மா அப்படின்ற அர்த்தம் சொல்றார். இல்லைன்னா ஆஹ் அஜாயமானஹா பகுதா விஜாயதே அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. பிறப்பற்றவன் என்ன பண்றான்? மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கிறான் அப்படின்னு அர்த்தம் சொல்றார். சம்பவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். சமீச்சீன ஸ்வ இச்சையா பவனம் சம்பவஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் இந்த உலகத்துல வரும் பொழுது மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமா வராராம். அதுவும் சொல்றார். பகவான் வைகுண்ட லோகத்துல அவ்வளவு சந்தோஷமா கிடையாதான். இந்த உலகத்துக்கு வரும்போது என்ன பண்றாரு? ரொம்ப குஷியா வராராம். ஏன்னா அந்த உலகத்துக்கு பேரு நித்திய விபூதி, இந்த உலகத்துக்கு பேர் என்னது? லீலா விபூதி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நித்திய விபூதின்னு எப்படி இருக்கும்? என்னைக்குமே நித்தியமா ஒரே மாதிரி இருக்கும். லீலா விபூதினா என்னைக்கு மாறிட்டே இருக்கும். லீலைகள்லாம் இங்க தான் பண்ண முடியுமா? பகவான் அங்க போய் லீலைலாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அங்க கம்சனை போய் அடிக்கிறது, காளியன் மேல ஏறி விளையாடுறது, இதெல்லாம் அங்க பண்ண முடியாது. அங்க என்ன பண்ணுவார்? சாமியை மேல உட்காந்துருப்பார். எல்லாம் என்ன பண்ணுவாங்க? பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாரும் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. அங்க வெறும் எல்லாமே நல்லா தான் நடந்துட்டு இருக்கும். பகவானுக்கு இதெல்லாம் போர் அடிச்சு போயிடும். அவருக்கு என்ன ஆகும்? ஒரு சில சமயம் இறங்கி சண்டை போடணும் அப்படின்னு ஆசை இருக்கும். பசங்களாம் அப்ப பண்ணுவாங்கல்ல, சும்மா உட்காந்து எப்ப பார்த்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதனால அன்னைக்கு பார்த்தாலும் குருகுலத்தை வந்து குஸ்தியா வச்சிருப்பாங்க. ஏன்னா பசங்க நிறைய உடம்புல ஸ்ட்ரென்த் அதிகம் ஆயிரும். அதனால என்ன பண்ணாங்க? மல்யுத்தம் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுப்பாங்க. சண்டை போட்டுக்கிறது பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்பப்ப என்ன பண்ணுவாங்க? டீச்சர் வந்து கூப்பிடுவாங்க, டேய் நீ வாடா, டேய் நீ வாடா, நீ அவன் சிண்டை போடுறா, நீ அவன் சிண்டை போடுறா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வச்சுட்டு பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி நீங்களாம் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம பசங்க சிண்டை பிடிச்சாங்கன்னா அவ்வளவுதான், சிண்டை தனியாக கையில வந்துடும். அப்படி ஊட்டச்சத்தான உணவு போயிட்டு இருக்கு. ஸோ அன்னைக்கு குருகுலத்துல பார்த்தோம் அப்படின்னா காலையில வெறும் பழைய சாதம் மட்டும் தான் கொடுப்பாங்க. மத்தியானம் ஒரு வேளை மட்டும் தான் சாப்பாடு, நல்ல சாப்பாடு இருக்கும். நைட் எதுவும் இருக்காது, வெறும் பால் மட்டும் தான் இருக்கும். அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஸோ அப்ப இங்க அர்த்தம் சொல்றாரு சம்பவஹ அப்படின்ற அர்த்தம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகத்துக்கு வரும்போது பகவான் எப்படி வராரா? ரொம்ப சந்தோஷமா ரொம்ப குஷியா வராராம். ஏன்னா இந்த உலகத்துக்கு வந்தா என்ன பண்ண முடியும்? நிறைய லீலைகள்லாம் பண்ண முடியுமா. அதனால அவனுக்கு பேரு சம்பவஹ அப்படின்ற அர்த்தத்தை இங்க ரொம்ப